நம்ம சேனலில் வந்து தொடர்ந்தாப்பில நீங்கள் வீடியோக்குள்ளே பார்க்க நினச்சு எதுவும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க கீழே பெல்ஸ்மல் இருக்கும் அதையும் க்ளிக் பண்ணிங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஹோட்டல் முதலாளியின் மாப்பிள்ளை ஐநூறு ரூபாய் நோட்டை ஒன்றை அசல் நோட்டு போல தத்துரமாக ஜெராக்ஸ் செய்து கொண்டான் அந்த ஜெராக்ஸ் ஐநூறு நோட்டை சட்டை பையில் வைத்து கொண்டு தனது மச்சான ஹோட்டலுக்கு போனான் கல்லாவில் இருந்த மச்சானிடம் சிறிது நேரம் பேசிவிட்டு இருந்த ஜெராக்ஸ் ஐநூறு ரூபாய் நோட்டை எடுத்து மச்சானிடம் கொடுத்து மச்சான் இதை கொஞ்சம் வைத்துக் கொள்ளுங்கள் நான் பிறகு வந்து வாங்கிக் கொள்கிறேன் என்று சொல்லி அவரிடம் கொடுத்துவிட்டு போய்விட்டான் சிறிது நேரம் கழித்து ஹோட்டலுக்கு பால் ஊற்றுபர் தனக்கு ஒரு ஐநூறு ரூபாய் அவசரமாக வேண்டியிருக்கிறது தனக்கு வர வேண்டிய பால் கணக்கு பணத்தில் கழித்துக் கொள்ளலாம் என்று சொல்லி முதலாளிடம் பணம் கேட்கிறார் கல்லாவில் ஐநூறு ரூபாய் சேரவில்லை சிறிது நேரம் யோசித்த முதலாளி தனது மாப்பிளை கொடுத்துவிட்டு விட்டு சென்ற ஐநூறு ரூபாயை பால்காரிடம் கொடுக்க அந்த பணத்தை வாங்கி கொண்டு கடையை விட்டு சென்று விடுகிறார் மாப்பிள்ளை வருவதற்குள் வியாபாரத்தில் ஐநூறுபாய் ரூபாய் முடியாதா என்ற நம்பிக்கையில்தான் அந்த பணத்தை எடுத்து பால்காரும் கொடுத்து விடுக்கிறார் ஹோட்டல்காரர் ஹோட்டலில் இருந்து ஐநூறுபாய் ரூபாய் வாங்கி சென்ற பால்காரர் நேராக தனது மனைவிக்கு பிரசவம் பார்த்த லேடி டாக்டரை சந்தித்து அவருக்கு பாக்கி வைத்திருந்த ஐநூறுபாய் ரூபாய் கொடுக்கிறார் டாக்டரும் அந்த பணத்தை வாங்கி கொள்ள அங்கிருந்து தனது கார் டிரைவரிடம் அந்த பணத்தை கொடுத்து பஜாரில் இருக்கிற டைலர் கடையில் பழைய பாக்கி இருக்குது இந்த ஐநூறுபாய் ரூபாய் பணத்தை கொடுத்துவிட்டு பிள்ளைகளுக்கு எடுத்து வைத்திருக்கும் புது துணிகளை தைக்க அளவெடுக்க வரச் சொல்லவும் என்று சொல்லி டிரைவர் டெய்லர் கடைக்கு அனுப்பிவிடுகிறார் டாக்டர் டிரைவரும் டெய்லர் கடைக்கு போய் டாக்டர் அம்மா வீட்டு பாக்கிக்கு இந்த ஐநூறு ரூபாய் வாங்கிக் கொள்ளுங்கள் வீட்டில் பிள்ளைகளுக்கு புது துணி அளவெடுக்க வர சொன்னார்கள் என்று தகவல் சொல்லிவிட்டு நகர்ந்தார் டிரைவர் காஜா பையனிடம் கடையை பார்த்துக்கொள் என்று சொல்லி டிரைவர் கொடுத்த ஐநூறு ரூபாய் எடுத்துக்கொண்டு ஹோட்டலுக்கு கிளம்பினார் டெய்லர் கல்லாவில் அமர்ந்திருந்த ஹோட்டல் முதலாளிடம் ஐயா என் மகளின் சடங்குக்கு தங்கள் கடையில் சாப்பாடு வாங்கிய வகையில் ஐநூறு பாக்கி இருக்கு இந்த ஐநூறு ரூபாய் வாங்கி கொண்டு நேர் செய்து கொள்ளுங்கள் என்று டிரைவர் கொடுத்த ஐநூறு ரூபாய் ஹோட்டலில் முதலாளியிடம் தருகிறார் டெய்லர் சரி அப்படியே செய்து கொள்ளலாம் என்றபடியே ஐநூறு ரூபாய் வாங்கி வைத்துக்கொண்ட முதலாளி அதை கல்லாவில் தனியே ஒரு டப்பாவில் போட்டு வைக்கிறார் ஏனென்றால் மாப்பிளை வந்து கேட்டால் ஐநூறு நோட்டை தர வேண்டுமே என்ற எண்ணத்தில் இந்த ஐநூறு ரூபாயை நோட்டை பத்திரப்படுத்தி வைக்கிறார் சிறிது நேரத்தில் அவரின் மாப்பிள்ளை வந்து மச்சான் நான் கொடுத்த ஐநூறு ரூபாய் கொடுங்கள் என்று கேட்டு வாங்கிக் கொள்கிறார் தான் கொடுத்த ஐநூறுபாய் ஜெராக்ஸ் நோட்டு தான் அது என்பதை உறுதி செய்து கொண்டு அந்த இடத்தை விட்டு நகர்ந்தார் முதலாளியின் மச்சான் வெளியே வந்த மாப்பிளை ஜெராக்ஸ் எடுத்த ஐநூறு ரூபாயை சுக்குல் சுக்கலாக கிழித்து காற்றில் பறக்கிவிட்டார் இந்த ஐநூறு ரூபாயை ஒரு சுற்று சுற்றி வந்ததில் நடந்தது என்ன என்று கொஞ்சம் பார்ப்போம் முதலாளி பால்காரனுக்கு கொடுக்க வேண்டிய ஐநூறு ரூபாய் பாக்கி கணக்கு நேராகிவிட்டது அதுபோலவே பால்காரன் டாக்டருக்கு கொடுக்க வேண்டிய கடன் நேராகிவிட்டது அப்படியே டாக்டர் டெய்லருக்கு கொடுக்க வேண்டிய கடன் நேராகிவிட்டது அதுபோலவே டெய்லர் ஹோட்டலுக்கு கொடுக்க வேண்டிய கடன் நேராகிவிட்டது இப்பொழுது ஜெராக்ஸ் நோட்டு சுக்கு சுக்கலாகி காற்றில் பறந்துவிட்டது ஆனால் இத்தனை பேர் கடனும் நேராகி இருப்பது நிஜமே இதில் நஷ்டம் அடைந்தவர் யார் இருக்கிறாரா அல்லது மாயாஜாலம் எதுவும் நடந்துள்ளதா ஆகையால் நண்பர்களே பணம் என்பது வெறும் காகிதம் மட்டுமே நட்பு உறவு இதற்கு மதிப்பளிப்போம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க கீழே பெல்ஸ்மில் இருக்கும் அதையே கிளிக் பண்ணுங்க தேங்க் யூ ஃபார் வாட்சிங்